ரீவ் வந்து கண்டிப்பாக பெரிய படங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும் அது வந்து அவங்க அதுக்கான விளம்பரமாக பண்ணிக்குவாங்க நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் விளம்பரம் பண்ண முடியும் சின்ன படங்கள் நல்ல படங்களை வந்து நீங்கள் போய் சொன்னால் தான் விளம்பரம் அவங்களுக்கு தெரியும் இல்லைன்னா வந்து இது வந்து மக்களுக்கு தெரியாது இப்போ யாது மரியாதை மாதிரி ஒரு படம் வந்து நீங்கள் என்னதான் வந்து விளம்பரம் பண்ணி அது சொல்ல நீங்கள் போய் சொல்லணும்னு வச்சுக்கிங்க நல்லா இருக்குன்னு சொல்லுன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் போய் தெரியாது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்க படங்களை வந்து வெளியில் சொல்கிறது இது மீடியாக்காரங்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம் தான் இது அவர் பாயிண்ட் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு அதை ஏற்றுக்க முடியிற விஷயமா இல்லை ஒரு சின்ன படங்களுக்கு அது பாதிப்பாக தான் இருக்கும் பெரிய படங்கள் அது தானே ஆட்டோமேட்டிக்காக அவங்க போக்கு அதிகமாக இருக்கும் எல்லாமே இருக்கும் ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது பல கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க இங்கே வந்து அப்படி இல்லை இல்லை சின்ன படங்கள் அப்படி இல்லை உங்களை மாதிரி யூடியூப் விளம்பரங்கள் இது போய் சேர்க்கும்போது தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும்

கண்டிப்பா அப்படி கூட சொல்லலாம் அவர் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலதான் படமே பண்ண முடியுங்கிறாரு இந்த படம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு நாங்க படம் பண்ணல ஒரு சின்ன பட்ஜெட்ல பண்ணிருக்கோம் அஞ்சு கோடி அஞ்சு எத்தனை கோடி சொன்னாரு அஞ்சு கோடியா எத்தன கோடி கீழே படம் பண்ண முடியாது என்ன அப்படின்னா தொழில் முடையிடும் நண்பா குடிசைஸ் சின்ன குடிசைஸ் வர்றதுனால தான் சின்ன சின்ன நடிகர்களும் பொழைக்கிறாங்க சின்ன சின்ன மீடியாக்களா இருக்கட்டும் எல்லாமே தொழில் நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து சின்ன படங்கள் எடுக்கப்படணும் ரெண்டுமே கலந்துதான் அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இருக்கு பெரிய படம் தான் மட்டும் எடுப்போம்னா படம் தேட்டர்ல படம் இருக்காதுங்க மாசத்துக்கு நாலு படம் தாங்க வருது நாலு அஞ்சு படம் தான் வருது அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து எல்லா நாளும் தேட்டர்ல படம் போட முடியும் எல்லாரும் சம்பாதிக்க முடியும் சின்ன படங்கள் எவ்வளோ படம் ஓடி இருக்கு அதையே நம்ம சொல்றதே இல்லை பட்ஜெட்ல சின்ன படங்கள் ஓடிருக்கு அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேளுங்க உங்ககிட்ட எல்லாரும் படம் பாத்தீங்களா எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன் நாளைக்கு தேட்டர்லையும் எல்லாரும் போய் பாருங்க உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்கிறோம் நினைக்கிறோம் இனிமேல் நீங்கள் தான் சொல்லணும் மக்கள் தான் சொல்லணும் தேங்க் யூ பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி என்னோடய முதல் படம் எப்படி இருக்கு நீங்கள் தான் பா சொல்லணும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி நடிச்சிட்டேன் இனிமேல் நாளைக்கு படம் ரிலீஸ் கூட மக்களோட கருத்து தான் மக்கள்கிட்ட நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி ஹீரோ கிரேஷ் கலக்கியிருக்காப்ல அது மாதிரி ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பசங்க பேர் என்னமா சாமல் கலக்கியிருக்காங்க நானும் ஓரளவு நல்லா பண்ணிருக்கேன் காரணம் வந்து இயக்குனர் தான் எனக்கே ஒரு சஸ்பென்ஸ் தான் படம் பார்க்கும்போது ஏன்னா எடுக்கும் போது எப்படி இருக்குன்னு என்னால் ஜட்மெண்ட் பண்ணவே முடியல ஆனால் படம் போது டோட்டலா சேஞ்சஸ் கொடுத்துருக்காரு டேரக்டர் இந்த படம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப நம்புறேன் ஒரு என்னன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஜனரஞ்சகமான ஒரு படம் ஏதோ நினைச்சு வந்தேன் படம் பார்க்கும்போது நம்மளா இப்படி நடிச்சிருக்கோங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டேன் என்ரோல் பிளாக்ல ஒரு நானே எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு என்ரோல் பிளாக் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த டீமுக்கு முதல்ல டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு இந்த குரூப் புது டீம் டேரக்டரு ப்ளஸ் ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் கேரக்டரும் நல்லா உங்கள் எல்லாத்துக்கும் பேசப்படுற மாதிரி இருக்கும் தேட்டரில் வந்து படம் பாருங்கள் நல்லா திருப்தியான ஒரு படமாக இருக்கும் தேங்க் யூ வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம் எங்கள் டீம் சார்பாக யாதுமரியான் டீம் சார்பாக எல்லாரோட கனவுமே ஒரு படம் எடுத்து அதை வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு தான் அதை நாங்கள் இப்போது பண்ணிட்டு இருக்கோம் நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு இங்கே வந்து பார்த்தா செம்ம ரகடா இருக்குது அண்ணன் அண்ணன் உண்மையில் என்னை கை கொடுக்கணேன் ரொம்ப ஃபர்ஸ்ட் படம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு தயங்கிட்டே இருந்தாரு செம்மையா இருக்குண்ணே செம்மையா பண்ணிருக்கீங்க அப்புறம் ஹீரோயின்ஸ் அப்புறம் அப்புக்குட்டி என்ன அவங்க கூட நடிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க ஃப்ரேம்ல பார்க்கும்போது அங்கே ஒரு மாதிரி இருந்தோம் இங்கே ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இருந்துச்சு மியூசிக் ஆனால் நீங்களும் விளாண்டிட்டிங்கண்ணே நம்ம டீம்லேயே நம்ம புகழ்ந்து கூட அதும்பாங்க ஆனால் சத்தியமாக புகழ்ற இடத்துல தான் இருக்கீங்கண்ணே சூப்பராக இருந்ததுண்ணே அப்புறம் ஃபோனில் கூட கதையை சொல்லலை நீ பாப்பா நேரில் பார்த்துக்கலான்னாரு நேரில் கூட கதையை சொல்லலை இந்த சீனை மட்டும் இப்படி பண்ணு இந்த மூடு நான் சொல்றேன் பண்ணுங்க அப்படின்னாங்க அதை தான் நாங்கள் பண்ணோம் ஃபஸ்ட் டைம் நாங்களே இன்னைக்கு தான் பார்த்தோம் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா செம்யா இருந்துச்சுண்ணே உள்ளே போயிட்டு அப்புறம் எனக்கே ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குன்னு இது ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி பத்திரிக்கையாளர்கள் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் நாங்க வந்துகிட்டே இருக்கணும் நீங்க தான் சப்போர்ட் பண்ணோம் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக சங்கங்களுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம் தேங்க்யூ சோ மச் யாதும் அரியா அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் இது ஒரு புதை சட்டம் கடவை எல்லாம் பார்த்துருப்பீங்க இது வந்து மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை அதை கண்டிப்பா சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதெல்லாம் எங்களை மின்னலும் உற்சாகப்படுத்துவீங்க நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி யாது மாதிரியாக அந்த படம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா வந்து ஒரு வித்தியாசமான முறையில் டைரக்டர் வந்து அந்த படத்தை இயக்கியிருக்காங்க எனக்கே ரொம்ப ட்விஸ்ட் இந்த படம் ஏன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்து டைரக்டர் சொல்லவே இல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு ரெண்டு விதமாக எடுத்தாங்க படமாக பார்க்கும்போதே எனக்கே ரொம்ப வாவ் அப்படி இருக்குது முக்கியமாக சொல்லப்போனால் மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு ஒரு உயிரோட்டம் அப்படின்னாலே மியூசிக் தான் அதை சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க்யூ சார் ரெண்டு வாழ்த்துக்கள் கீரோ தினேஷ் அவர் வந்து ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஷாமல் ஆனந்த் பாண்டி எல்லோருமே நல்லா நடிச்சிருக்காங்க அப்போக்கிட்டே என்ன சொல்லவே தேவையில்லை அவருடைய எப்பவும் போல எல்லாரும் போலவும் எல்லா எப்பவும் போலவும் நல்ல நல்ல சூப்பராக அவரோட ஆக்டிங்கை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மறந்துட்டு சொல்ல ஸோ தேங்க்யூ இந்த படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட ரீச் பண்ணுங்க ஏன்னா வந்து சின்ன படங்களுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய போராட வேண்டியது இருக்கு அடுத்தடுத்த படங்கள் வரிசையாக வரும் ஆனால் அது போக இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட்ஸ் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ மறந்து போய்ட்டு ஹலோ ஹாய் எல்லாருக்குமே வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வந்து ஒரு படம் மட்டும் கிடையாது இது எங்களோட ட்ரீம்ஸ் சொல்லலாம் எங்களோட எஃபர்ட்ஸ் சொல்லலாம் ஸோ ஐம் வெரி ஹாப்பி டு ஷேர் மை ஸ்க்ரீன் வித் சீனியர் ஆக்டர்ஸ் அப் அப்புக்குட்டி சார் அண்ட் அதர் ஆக்டர்ஸ் பிரணா தினேஷ் ஹாஸ் டென் ரியலி கிரேட் ஜாப் படம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன கிளைமேக்ஸ் இருக்கோ என்ன கதை இருக்கோ என்ன என்ன நடக்கும் போதுன்னு கூட தெரியாது ஆர் நெவர் நேவா டோல்டாஸ் இட் வாஸ் சஸ்பென்ஸ் ஃபார் அஸ் ஆல்சோ வெரி கிளாட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது போது எல்லாரும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த படம் வந்து இட்ஸ் வெரி குட் த்ரீலர் கண்டென்ட் ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே நீங்க வந்து கொண்டு வந்துடுங்க எங்களோட படம் தேங்க் யூ ஸோ மச் இப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் டேரக்டர் சார் ஃபார் கிவிங் வித் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி திஸ் இஸ் மை டெவெட் ஃபிலிம் அண்ட் எம் வெரி ஹாப்பி டு ப்ரெசென்ட் அவர் என்டையர் க்ரூ ஸோ யாது மாதிரியானோடய என்டையர் க்ரூ வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க ஸோ ப்ளீஸ் மீடியா பீப்புள் ஹெல்ப் அஸ் டு க்ரோ மோர் தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ

படிக்காது ராத்திரியில் காண்ட கனவும் பலிக்காதுன்ற மாதிரி சில கனவுகள் பழிக்கும் சில கனவுகள் பழிக்காது எனக்கு என்னன்னா போஸ்டர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சு எம் விதை சரி எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி சீமானம் காட்டியிருக்கீங்க அந்த கனவும் படிக்காதோ இல்ல நான் அப்படி காட்டவே இல்லை சார் கனவுல இன்னும் ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குதுல்ல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் கனவு சில கனவு நடக் நடக்கணும்னு நினைக்கிறேன் அது ரெண்டாயிரத்து இருபத்தாறுல பார்க்கலாம் மத்தபடி இப்போதைக்கு நடக்க நினைக்கிறவங்களும் அந்த படத்தை பார்க்கணும்ல அதனால நடக்கும் நடக்காம போலாம் இல்ல இல்ல அவருக்கு எல்லா கதையும் தெரிஞ்சுதான் நடிச்சாரு யாருக்குமே சொல்லல அவருக்கு கூட தெரியாது தெரியாது அதாவது ஒரு இன்ட்ரஸ்டிங் போயிரும் அப்படிங்கிறதுக்காக யார்ட்டயேமே சொல்ல இது ரியல் லைஃப்ல எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்தான் எல்லாருமே பேஸ் பண்ண ப்ரொடக்ஷன் தானே பாத்துக்கிட்டோம் சார் சார் நான் எப்பவும் பையன் இப்படி என்ன செய்யணும் தெரியாம செஞ்சுட்டேன் எல்லாம் உங்க

கடைசியா நான் பேப்பர்ல காமிச்சதுதான் நான் கிளைமேக்ஸா நம்புறேன் அதனாலதான் நான் அதை வச்சேன் சார் இது எனக்காகவும் எங்க டீமுக்காக எடுத்த படம் தான் சார் எதுல சார் டிவிக்கே பத்தி நான் எங்கேயுமே பேசலையே சார் நான் ஃபேன் பாயா தானே பேசினேன் ஸோ ஃபேன் பாய் மூமெண்ட் உள்ள கிடைச்சிருக்கும் கண்டிப்பா அது என்ன மாதிரி யாராவது ஃபேன் பாய் இருந்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடா இருந்திருப்பாங்க அவ்வளவுதான் சார் நான் அதை எப்படி சார் நான் சொல்ல முடியும் நான் என்னோட கதையில クライマックスアナ உங்களுக்கு தெரியும் நான் வந்து ஒரு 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 வால்ட் குள்ள அதை வெச்சிருக்கேன் நான் பப்ளிக் கொண்டு வரல என்னோட ஒரு வால்ட் அது இருக்கு என்னோட நான் இப்ப சொல்ல முடியாது சார் அது எனக்குள்ள தனிப்பட்ட ஒப்பீனியன் அது நீங்க சார் அவர் ஆரம்பத்துலேருந்தே கூலாக தான் சார் இருந்தார் படத்தில் நீங்கள் நல்லா கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அவர் கூல் தான் எப்பவுமே ஆமாம் அவருக்குமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுவார் பயந்து தான் ஆகும் இவர் பார்த்தா என்ன தோணுது இவன் இவன் நம்மளையும் கொண்டுருவானோன்னு ஒரு தாட் அவருக்கு இருக்குல்ல ஸோ அதுக்கேற்றப்பில் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு அவர் அவருக்குமே இன்னைக்கு தான் அவருக்குல்ல படமே பார்க்குறாரு அவர் இன்னைக்கு தான் படம் பார்க்குறாரு

அவங்க அதுக்கான விளம்பரமும் பண்ணிக்குவாங்க நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் விளம்பரம் பண்ண முடியும் சின்ன படங்கள் நல்ல படங்களை வந்து நீங்கள் போய் சொன்னால் தான் விளம்பரம் அவங்களுக்கு தெரியும் இல்லைன்னா வந்து இது வந்து மக்களுக்கு தெரியாது இப்போ யாது மரியாதை மாதிரி ஒரு படம் வந்து நீங்கள் என்னதான் வந்து விளம்பரம் பண்ணி அதை சொல்ல நீங்கள் போய் சொல்லணும்னு வச்சுக்கோங்க நல்லா இருக்குன்னு சொல்லுன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் போய் தெரியாது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்க படங்களை வந்து வெளியில் சொல்கிறது இது மீடியாக்காரங்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம் தான் அது அவர் பாயிண்ட் ஆஃப் அவர் ஒன்று சொல்லியிருக்காரு அது ஏற்றுக்க முடியிற விஷயமா இல்லை ஒரு சின்ன படங்களுக்கு அது பாதிப்பாக தான் இருக்கும் பெரிய படங்கள் அது தானே ஆட்டோமேட்டிக் அவங்க விளம்பரப்போக்க அதிகமாக இருக்கும் எல்லாமே இருக்கும் ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது பல கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க இங்கே வந்து அப்படி இல்லை இல்லை சின்ன படங்கள் அப்படி இல்லை உங்களை மாதிரி யூடியூப் விளம்பரங்கள் இது போய் சேர்க்கும்போது தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும்

இப்போ மற்ற ஆர்டிஸ்ட்லாம் தெரியும் இந்த ஆர்டிஸ்ட் விஷால் தெரியும் கமல் சார் தெரியும் அவங்க எல்லாம் பாத்துட்டு உள்ள போயிருவாங்க சின்ன படம் வளர்ந்துறப்ப அப்படி கிடையாது இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகுதான் அந்த படத்து உள்ள தேட்டர் உள்ள வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா அப்படி கூட சொல்லலாம் அவரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு தான் படமே பண்ண முடியுங்கிறாரு இந்த படம் எல்லாம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு நாங்க படம் பண்ணல ஒரு சின்ன பட்ஜெட்ல பண்ணியிருக்கோம் அஞ்சு கோடி அஞ்சு எத்தனை கோடி சொன்னாரு அஞ்சு கோடியா எத்தனை கோடி கீழே படம் பண்ண முடியாது தொழில் முடங்கிறோம் நண்பா புடிசஸ் சின்ன புடிசஸ் தான் சின்ன சின்ன நடிகர்களும் பிழைக்கிறாங்க சின்ன சின்ன மீடியாக்களா இருக்கட்டும் எல்லாருமே தொழில் நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து சின்ன படங்கள் எடுக்கப்படணும் ரெண்டுமே கலந்தது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இருக்கு பெரிய படம் தான் மட்டும் ஒரு படம் தேட்டர்ல படம் இருக்காதுங்க மாசத்துக்கு நாலு படம்தாங்க வருது நாலு அஞ்சு படம் வருது அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து எல்லா நாளும் தேட்டர்ல படம் போட முடியும் எல்லாரும் சம்பாதிக்க முடியும் சின்ன படங்கள் எவ்வளவு படம் ஓடி இருக்கு அதையே நம்ம சொல்றதே இல்ல பட்ஜெட்ல படங்கள் ஓடி இருக்கு அதெல்லாம் நீங்க கேள்வி கேளுங்க அவங்ககிட்ட சார் ஆல்ரெடி இந்த கேள்வி கேட்டாங்க இப்ப நான் என்னோட கனவுக்கான முயற்சி நான் எடுத்திருக்கலாம் சார் இப்போ டேரக்டர் ஆகணும் என்னோட கனவு அதான் அவர் விட்டுருங்க நான் என்ன சொல்லணும் நான் டேரக்டர் ஆகணும்னு ஒரு கனவு வேண்டாம் முயற்சி எடுத்ததுனால ஏதோ என்னால இங்க வர முடிஞ்சது அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும் நீங்க சொல்ற இந்த கேட்ட கேள்விக்கு அவருக்கு ஒரு கனவு இருக்கும்ல அதுக்கான முயற்சி அவர் எடுக்கும் போது அவர் கண்டிப்பா வரலாம்